இங்கே பாருங்க, நம்ம நேற்று நிறைய அம்மாசினால இந்த குட்டிம்மா போட்டு விரட்டுறாங்க 3 பேரும். அந்த வெள்ளைப்பாரு அமைச்சத்துக்கு விரட்டிக்கிறியா, நம்ம பெரிய விரட்டியா ரைட்டு. அவ்வளோ ஆட்டுக்கிட்டு கத்திக்கிருக்கா, கத்த மாட்டானா விழுகாது, சின்ன வயசு. அந்த அம்மாசிங்கனால அப்படி கத்துது பயம் இல்லை. ரிக்கி பாண்டிலாம் விரட்டுறேன் அங்கேருந்து வீட்டிலேருந்து. ஏய் ஏய் போங்கடா, இருடா, வந்தால் மேயிறத பார்க்குறல போங்கடா. ரிக்கி ரிக்கிலாம் அடங்க மாட்டேன்றான், எவ்வளோ சட்டை இங்கிட்டு இருந்தா தவ்வேன். இவன் ஒரு பக்கம், டேய் நீ மாடா. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி தாங்க மழையே பெய்ய போகுது. சாரம் விழுக போகுது, ரொம்ப மழை பெய்யாமல் சாரல் விழுக போகுதுங்க. நல்லா பாருங்க, கிளைமேட்டெல்லாம் ஒரு மாதிரி டார்க் ஆயிடுச்சு, வெம்பாவும் பாயுது, தூரத்தில் சாரல் விழுகுது. இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சு நல்லா சாரல் விழுகும்னு நினைக்கிறேன். அதனால் குடை எடுத்துக்கு வந்தாச்சு, பிரச்சனை இல்லை. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கரை தெரிஞ்சிச்சா இனிமேல் இந்த கரையிலே அப்படியே நடந்து அப்படியே கிராஸ் ஆகி போயிடலாங்கிட்டு. இன்றைக்கி நம்ம சூர்யாவும் நம்ம கபாலியும் ரொம்ப நொன்றாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்கு சேப்பு அப்படியே சேர்த்து பொண்ணு, இவனுக்கும் இவனுக்கும் இவனுக்கு சோத்தாங்கால், அவனுக்கு முன்னாடி நொட்டாங்கால், ரெண்டு பேரும் நடக்க மாட்டாப்புல வர்றாங்க அவங்கேருந்து. நான் ரொம்ப நேற்று நல்லா இருந்தாங்க பாருங்கள், நேற்று நல்லா இருந்தாங்க, இன்றைக்கி காலையில் முடியல. ரொம்ப அப்படியே ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு காலம் மாறி மாறி வருது. வாரு அத்து என்னை கச்சா பிடிச்சி வரட்டிருக்கேன் பெரியவன், அவங்க அம்மாவே பிடிச்சி வரட்டேன். அத்து இன்னைக்கு புள்ள எவ்வளோ மேய விட மாட்டேன் போ. திருசாலேருந்து பூச்சி எங்கே இருக்கா, அந்த இருக்கா பூச்சி, பூச்சிலேருந்து எல்லாரும் நீங்கள் மேய மாட்டாங்க போங்க. நீங்கள் உங்களை விரட்டிக்கிட்டே தெரிய போகிறேன். அந்த பக்கம்லாம் போவேணாங்க, ஏன்னா இந்த பக்கமே பாதை இது நல்லாயிருக்கு. இப்படியே கீழே இறங்கிட்டே மேய்ஞ்சிக்கிட்டே போகலாம். இந்த பாதை கரெக்டாக இருக்குது, இதில் இறங்குனா சரியாக இருக்கும். ஓடியா ஓடியா வா வா வா, இந்த பக்கம் வா, இதான் சரியான பாதை. அங்கிட்டுனா நல்லா மேய்ஞ்சிக்கிட்டே போவாங்க கொடி கொடியாக. அதுனா நேராக ஓடி போவாங்க. அது ரொம்ப இறக்கமாக இருக்குது, இதுனா நல்லா இருக்குது, அழகாக இறங்கிறாங்க. ஒரு நான் மேய ஆரம்பிச்சா பழுனே இப்படி வா, இறங்க இறங்க இறங்க, ஓடியா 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 ஓடியா, வா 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 வா, ஏறு வா வா வா, வெட்டே வா. இது நல்லா இருக்குது இறக்கம், அது நட்டு குத்தலாக இருக்குது, இது நல்லா அழகாக இருக்குது. உங்களுக்கு சிரமம் இல்லாமல் இறங்குவீங்க. நல்லா தண்ணி குறைஞ்சிச்சு. ஓடியா வாங்க வாங்க வாங்க, ஐயாப்பில் இறங்கி போ. அவ்வளோதான், தண்ணிக்கிட்டே வந்தாச்சு. அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டே போங்க. ஓடியா பொழுனே வா. நான் நடந்துக்கிட்டே திரிங்க, நான் நல்ல கோரப்புல இருக்குங்க, நடந்துக்கிட்டே திரிறாங்க. எல்லாம் ஓட்டம் பிடிச்சி இங்கே வந்துருச்சுங்க, ஒரே ஓட்டமாக. எங்கே இருந்தாங்க இங்கே வந்துட்டாங்க. ஓடையில் ரெண்டு கோரை தின்ட்டாங்க. அந்த ஓடையில் புல் இன்னும் மழைத்துளி இன்னும் கொஞ்சம் இந்த பனித்துளி மழைத்துளி இருக்க ஓடனால மேய மாட்டுறாங்க பச்சையை. அதான் இந்த பக்கம் கெரா பக்கம் வந்துட்டாங்க. இங்கே இன்னும் நல்லா வெட்ட வழியாக இருக்கல, சீக்கிரம் காஞ்சிருது ஓலை. அந்த பக்கம் பச்சையாக இருக்குது, ஆனால் புல் இருக்குது. ரெண்டு வா கடிக்கிறாங்க, ஒரே அப்படியே பிடிச்சி இங்கே ஓடியாட்டாங்க. ஆ சூர்யா என்னடா கத்திரியா, முடியல நடக்க முடியல. இது நம்ம அங்கே வைக்க வந்துருச்சு. எங்கள் வரு இந்த கன்னிக்குட்டிக்கு கால் முன்னாடி சொத்தாங்கள தாங்க ஒரு மாதிரி தாங்கி தாங்கி நடக்குது. இதுக்கு சேர்த்து புண்ணு தான். இதா எப்படி நிற்கிறவர் உளுத்துறாதா, எல்லாம் இத்து போன முள் சொடக்குன்னு உடஞ்சவன் கால் வேறு மாட்டிக்கிச்சு பையலைக்கு. இறங்கியா இரு வர இரு வர, கால் நல்லா மாட்டி கொடுத்துட்டேன்.
எங்கிட்டாவது ஏறுறது இத்த முள்ள ஏறி கீழே மண்ணை கொடுத்து உழுவ போகிறேன். இந்தா விட்டு, இந்தா நான் விட்டு அப்படியே முழுங்கிடுவேன். நீ யார் அது பின்னாடி? குட்டியம்மா உனக்கு வேணுமா? இரு வரேன் குட்டியம்மா, எனக்கு கூடு எனக்கும் கூடுன்றா. எல்லாம் இந்தா இருக்குது, இந்தா தும்பையில் நீயே திங்கினா அதான் புள்ள. உன்னை போட்டு இன்றைக்கி மேய விடாமல் விரட்ட போகிறாங்க சாயந்தரம் வரைக்கும். இங்கே பாண்டே இப்போதாண்டா விரட்டாமல் இருக்காங்க, இல்லாட்டி விரட்டிக்கிட்டே இந்த மறுபடியும் ஆரம்பிச்சாம இரு. இந்தா நம்ம தெனா விட்டு தின்றாவில் இந்த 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 கொலையை இரு பிடிங்கி காட்டுறேன் உங்களுக்கு. இது பேர் என்னமோ ஒரு பேர் சொல்லுவாங்க. இது வெயில் காலத்தில் நல்லா பங்குனி மாதம் அந்த வெயில் காலத்துலாம் இதில் ஒரு காய் மாதிரி இருக்கும். அப்படியே வெயிலுக்கு பட்டு பட்டு பட்டுன்னு வெடிக்குங்க. ஒன்றா சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். இந்த பக்கம் வந்தா டப்பு டப்புன்ட்டு. இந்தா நண்டு அடுத்த நண்டு தும்பியா வந்து பார்க்குற பார்த்தியா? நீ அப்படியே வெளிநாட்டில் பறக்க வேண்டிய எங்கே பிறந்துட்ட. நீ தின்னு சின்ன வளர்ச்சி, நீ எதையும் திம்பியே. என்ன நீ வேணான்றியா? நான் பச்சையாக இருக்கனால வேணான்றீங்களா? நீ திம்பியா? நீயா தின்னு, உனக்கு வேணாமா? ஆ தின்றாப்பா. ஏன்னா இந்த மாதிரி எத்தனை தின்னுக்கிட்டே தின்றி நல்லா அந்த பலூன் தின்றா அவரு நல்லா பட்டு பட்டுன்னு வெடிக்குங்க. அது ஒரு என்னமோ ஒரு பேர் மறந்து வச்சு சடனாக நான் பேர் வர மாட்டேங்குது. சூப்பர் பேர் இது பேர். வாடா ஒயிட்டே ஒயிட்டே, இந்தா இங்கே வாடா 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 இந்தரா ஒயிட்டே. அவங்க கூப்பிட்டா ரோலெக்ஸ் வரியா? நீளமாக தான் வரமாட்டேடா, இப்போ வர்ற. இந்தரா குட்டியம்மா குட்டியம்மா குட்டியம்மா, இந்தா ஒயிட்டே உனக்கு தான்டா மொதல் கொடுத்தேன், நீ தான்டா ரொம்ப லேட்டாக வர்ற. என்ன ஒருத்தனை கூப்பிட்டா போதுமே. இந்த கண்ணுமை உனக்கு சரியா போச்சுல உம்பங்கு. சும்மா ஒருத்தனை கொடுத்தா இருக்கிறதெல்லாம் வந்துடணும். நான் ஊமிச்சே, நீலாம் சின்ன பிள்ளையா? ஆ சின்ன பிள்ளையா நீயே? எல்லாத்துக்கும் கொடுக்குறேன், எனக்கு கொடுக்க மாட்டேன்னு நினைக்கிறியா? இந்தா வாங்கிக்க வாங்கிக்க, உன் பங்குக்கு ரெண்டு கூட வாங்கிக்க, ஒன்றுக்கு ரெண்டாக வாங்கிக்க. இந்தா நம்மளை பார்க்க மாட்றாங்களே, நம்மளை மட்டும் கொடுக்க மாட்றாங்களே. தின்னு போம்ல. நான் பலூனே பலூன் வர வந்துட்டான். மொட்டை பலூனு இருக்காளே பின்னாடியே திருடாயுது. இந்தா மொட்டை மொட்டை தின்னு வாழ தின்னு போ, அவ்வளோதான். என்ன உமிச்சே வேணுமா? இரு உமிச்சே, நீ விட மாட்டே நீ. இந்தா சரியா போச்சு போ, உன் பங்கு ஓடு ஓடு. ரெண்டு பேரும் எங்கே வரீங்க? ரெண்டு பேரும். ஏய் நண்டே, இந்த பின்னாடியே வரேன் பாரு. அடுத்து நண்டே வந்தா நீ இந்த வேலை தானே பண்ணுவ. ஏய் இப்படி ஓடு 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 போ, அந்த பக்கம் பார்டருக்கு இங்கிட்டு வராத, அங்கிட்டு போ தேனாவட்டே. இதில் பாருங்க எம்புட்டு தண்ணி நின்றுச்சுல, அவ்வளோ அளவு தண்ணி வத்தின முன்னாடி வெறும் செந்தட்டியாக வளர்ந்துச்சுங்க. எம்புட்டு இருக்குங்க, இது ஃபுல்லாக செந்தட்டி தாங்க. என்னடா சூர்யா பார்டருக்குள்ளே வரமாட்டேன், ரெடியாக நிற்கிறேன். அது வந்தியான் விசுக்கு நான் பார்த்து அப்படியே ஸ்டடியாக நிட்டான். வரக்கூடாது. உம்ஜெய் நீ எங்கே போகிற? வேறு யாரையும் கோயிங் அங்கிட்டலாம் போகக்கூடாது. திரும்ப இங்கிட்டு போ, பார்டருக்குள்ளே ஓடு ஓடு ஓடு. இந்த வரேன் பாரு. ஏய் நீ எங்கடா போகிற? நீ எங்கடா போகிற? எங்கே போகிற நீ? உனக்கு போகவே சொல்லையே, உனக்கு பாஸ்போர்ட் அலோடு கொடுக்கவே இல்லையே. அப்படியே அந்த மரம் என்னை வா வா என்று அழைக்கிறதுன்றியா? பின்னாடி போய் பார்த்துக்கிட்டே இருக்கான். ஏய் எங்கடா போகிறா? Where are you going man? Back back, அப்படியே டேர்ன் பேக் அடி, பின்னாடி அடி, பின்னாடி ஓடுறா, பின்னாடி போடா, விட முடியாதா உனக்கு. Not allowed register, U turn take diversion.
அப்படி பார்த்துக்கிட்டே இருக்க, ஒரு கண்ணெல்லாம் அதில் தான் இருக்குது. என்னை கூப்பிடுதுடா அந்த மரம், நீ தள்ளி நின்றான்றியா? ஏ சூர்யா, சூர்யா ஏற்கனவே கால் வலி இருக்குடா. சூர்யா வாக்குவாதம் பண்ணாமல் போ. வந்தா அங்கே ஒருத்தன் அந்த மரம் போஸ்ட் மரம் ஏறி கேம்பரு, இங்கிட்டு ஒருத்தங்க எல்லாம் ஒரு செந்துட்டி கடிச்சிருக்காங்க. இந்த எல்லோரும் அங்கிட்டு கிளம்பிட்டாங்க. ஒரு நீ என்னடாண்டா பையன் உள்ள வாக்குவாதம் முரண்டு பிடிச்சி நிற்கிறடா அசையாம. சூர்யா சூர்யா என்னடா பண்ணுற? உனக்கு என்னடா வேணும்? ஆ என்னடா வேணும்? போட போட போ, பொழப்ப பாரு, புள்ள குட்டியை படிக்க வை, போ போ போ. இந்த வந்துட்டாங்க, ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. ஒரு எலி தான் காயுது ரைட்டு, எலி புழுக்க எதுக்கு காயுது? ஆ அப்போ வந்தா ரைட்டு, நீ எதுக்கு வர்ற? ஏய் ஏய் நீ மாட்டினியா, நீ மாட்டினியா? அந்த அப்பயும் பாரு திருப்பி ஏய் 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 புடி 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 புடி. எப்படி கட்டடிச்சு போச்சியா மச்சியா? விவரம் டோய் இல்லை ஓடிட்டோம்லன்றியா? ரெட்டியா நிற்கிறியா? மறுபடியும் வந்து பார்க்குறியா? பயவுல இங்கேயே வந்து நின்றுக்கிறானே. ஆமாம், அங்கே கண்ணை கட்டிட்டு போக முடியலையே. மைக்கிலே மைக்கிலே பார்க்குறேன் பார்க்குறேன். நீ இப்படி உள்ளே ஓணுமா? உன்னை வாவா என்று அழைக்கிறதா? அப்படியே ரெடியாக இருக்கேன். கண்ணை கட்டோனே தபக்கம் குதிச்சு உள்ளே ஓடிடுவாங்க. மோசமான பயம் இல்லை. நான் உங்ககிட்ட ஒன்று காட்டணுங்க. சவுக்கையோட காயை இருங்க காட்டுறேன். தான் இருக்கு ஒரு இந்த மரத்தில் இருக்கா, எல்லாம் சவுக்கையோட காய்ங்க. அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் இந்த ஒரு மரத்தில் மட்டும் தாங்க இவ்வளோ இருக்குது. இருக்கா இருங்க பிடிங்கி காட்டுறேன். ஒரு மாதிரி சுரி சுரியாக இருக்குங்க. அப்போ தாங்க தெரியுது. இதா சின்ன அண்ணா இந்த மாதிரி இருக்கா, அண்ணாச்சி பழம் கணக்காக இருக்கா, வித்தியாசமாக இருக்குங்க. இது மட்டும் காய். இது என்ன காய், இது எதுக்கு யூஸ் ஆகும்? யாராவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா நான் இது வரைக்கும் வாழ்க்கையில் என்றைக்கு தாங்க பார்த்துருக்கேன். எத்தனை வருஷம் கழிச்சு இது சவுக்க காய், இது ஒரு பழங்கணக்காக இருந்துச்சு, இப்போ காயாக மாறிடுச்சு. இன்றைக்கி தான் பார்த்துருக்கேன். இந்த ஒரு மரத்தில் மட்டும்தான் இருக்குது. இதான் பெண் மரமான்னு தெரில அப்படின்டா, மீதியெல்லாம் ஆண் மரமாக இருக்குமோ எனக்கு சத்தியமாக தெரியாது. பார்த்தா சொல்லுங்கள் சொல்லுங்கள் சார். இந்த மாதிரிங்க கிட்ட கூட காட்டுற மாதிரி எப்படி இருக்கு ஒரு இல்லை அண்ணாச்சி பழங்கணக்காக இருக்கா? அப்படியே தாங்க இருக்குது. அண்ணாச்சி பழங்கணக்கா சின்னதாக இருக்குது, சின்னதாக இருக்குது. தயவு செய்து யாராவது அதை பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள், அது எதுக்கு யூஸ் ஆகும்னு. சின்ன காயாக இருக்குது. நானும் ரொம்ப நாள் கேட்கணும்னு நினச்சி இன்றைக்கி தான் நான் வந்துச்சு இந்த பக்கம் வந்தனால. ஆனால் வரல, 2-3 நாள் வரவே கிட்ட வர முடியலையா. நானும் காட்டுறேன் காட்டுறேன் நினச்சி மறந்தே போயிட்டேன். அது வித்தியாசமாக இருந்துச்சு காய், அது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு தெரில. தெரிஞ்சால் சொல்லுங்கள். கிட்டா வர அவங்க ஓடுறாங்கன்னா நீயும் ஓட வேண்டியதானே? ஓட்டம் பிடிச்சிக்கிட்டே இருக்க. உங்கள் அம்மா வேறு கூப்பிட்ற, ஒரு மேய மேய உங்கள் அம்மா கூப்பிட. இப்போ இதில் பால் பசிக்குது, போங்க நீ போய்கிட்டே இருங்கடி, உள்ளே ஒன்றும் இருக்காது. இந்த பக்கம்தான் 2-3 கொஞ்சம் கொடி இருக்குது, நிற்கவேணாண்டது. இவனுக்கு முள்ளும் குத்தி 2 முள்ளுங்க பாருங்க, 2 முள்ளு குத்தி சேத்து புண்ணு வேற. உள்ள முள்ளு கூட எருக்கலம்பால் அடிச்சு விடல. அந்த முள்ளுக்குள்ளே இருக்க ஒரு செடி அடிச்சு விட்ருவோம். ஆனால் சேத்து புண்ணு தான் வீட்டில் போய் தான் மருந்து போடணும். என்ன சரியாயிரும்டா, ஒன்றும் செய்யறா, ஒரு 2 days அப்படி தானே இருக்கும், அப்புறம் சரியாயிராதுவே. அப்படியா வாங்க, அங்கிட்டு தண்ணி, இங்கிட்டலாம் ரொம்ப தண்ணி, வயக்காட்டு தண்ணி வரும். இந்த பக்கம் வந்துருங்க. நம்ம இப்போ வயக்காட்டு பக்கம் கோரப்புழு பக்கம் போகிற வேண்டிதான். அப்புறமேல அந்த புதர் பக்கம் விட்டுக்கிற வேண்டிதான். இப்போ அங்கிட்டு போனால் தான் லாய்க்கி. இன்றைக்கி ரொம்ப லேட்டு வேறு.
இதுலேயே பழைய தண்ணி கிடக்கு. இந்த வயக்காடு தண்ணி இது வரைக்கும் வந்துருச்சு. இதுலேருந்து அந்த நெட்டு வரைக்கும் தண்ணியாக கிடக்கு. நல்லா புல் கிடக்கு. கீழே நல்லியாக இருக்குங்க இந்த புல்லாம். பாருங்க, இது புல்ல கீழே நல்லியாக அரிசி கொலையாக இருக்குது. தண்ணி முன்னோட கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, பரவாயில்ல. இல்லை மொதல் நிறையா இருந்துச்சு. ஆனால் புல் செம்மையாக வளர்ந்துருக்குங்க. ரொம்ப ஒரு பெரும் பச்சையாக இருக்குது. இதுக்குள்ளே தாங்க பார்த்து போகணும். எங்கிட்டனாலும் இந்த பாம்பு, சாரப்பாம்பு எங்கிட்ட நிற்க முடியே தெரியாது. எங்கிட்ட இருந்து வரும் தெரியாது, எங்கிட்ட இருந்து போகும் தெரியாது. அப்படியே கச்சா தின்ட்டுக்கிட்டே வா. உள்ளே போயிட்டாங்களா பாதி பேர். அதான் நான் பார்த்தேன். மோசமான பையன் இல்லை. ஓ விட்டுட்டு விட்டு ஓடிடுறாங்களே, பாதி ஆடை விட்டுட்டு விட்டு ஓடி போகுது. எத்தி நல்லா தித்தி செடினா பூவாக கடிக்கிறியே. உன் ஹைட்டுக்கு எட்டவே மாட்டேன். நல்லா வளர்ந்துருக்கு, ஹைட்டாக வளர்ந்துச்சு. என்ன நீ மட்டும் வர்ற, அந்த குட்டி அங்கே விட்டு வந்துட்டே நீயே. வரி குதிரை வா, வரி குதிரை எல்லாம் ஓடி போயிட்டாங்க. நீங்கள் கடைசி ரெட்டை சொல்லி நீ எல்லாம் முங்கிருவா. அப்புறம் வெறும் ஓ ஹைட்டு வாரு உன்னெல்லாம் ஒரு முக்கு முங்கி ரெட்டை சொல்லி நீ பின்னாடி ஓடி குச்சி குச்சி ஓடி போயிரு அவங்களோட. இந்த அதில் ஒரு கொலை கொலையாக நட்டமாக நிற்கிதா. இது கொக்கரவழி கொலைன்னு வாங்கி அதிகமாக அந்த கம்மாயில் நிறையா இருக்கும், நடு கம்மாயில். இது கொக்கரவழி வயக்காட்டிலையும் வளர்ந்துருக்கும் ஒன்று ஒன்று. அது ஃபுல்லாக இருக்காது, நல்லா திம்பாங்க. கரிச்சு கரிச்சுன்னு அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி நல்லா பயவில் திம்பாங்க. போயிட்டு வரும்போது இந்த இடத்துல விட்டு பார்க்கணும். எல்லாம் வயக்காட்டு பக்கம் ஓடி போச்சு. வாரு வயக்காட்டு பக்கம் வந்தோடனே ஒத்த காலில் நிற்கிறாங்களே வாரு. எங்கே அப்படியே தெரிச்சு ஓடுது. ஆளுக்கு ஒரு பக்கம். அந்த குண்டுக்கு தாங்க ஓடுது. போனால் அந்த குண்டுலாம் மேய்வே, மற்ற குண்டில் மேய மாட்டேங்குது. இதெல்லாம் நல்லா கிடக்கு, இதெல்லாம் வேணான்ட்டு அங்கே மட்டும் ஓடுது. இப்போ தாங்க வெயிலே அடிக்குது. இன்ன வரைக்கும் வெயிலே அடிக்கலை. நல்லா வரைக்கும் மேய்ஞ்சாங்க. என்ன பாரு, வெயில் அடிக்க வெயில் அடிக்க அனலாக வரும் உள்ளேருந்து அப்படியே கிளம்பிடுவாங்க. நம்ம கபாலி தான் முடியல, என்னான்ட்டே தெரியல, படுத்துக்கே கிடைக்கான். கபாலி என்னாச்சு? ஏன் ரொம்ப முடியாமல் வந்ததுலேருந்து கால் வலி தாங்க முடியல, என்னன்னு தெரியல. வாய் வலிக்கு படுத்துட்டான். இன்னும் நல்லா வந்து ரெண்டு கொலையை மேய்ஞ்சிச்சு. அதோட சரி, சாம ரெஸ்ட் எடுத்துச்சு. நான் கிழக்க சூரியனை பார்த்து வைக்கிறியா? கிட்ட வந்தாலே ஓடுது. நான் ஊமிச்சு எனக்கு வெறிச்சு வெறிச்சு ஓடுது. ஆ ரெட்டை சொல்லி என்னாச்சு? படுத்துட்டீங்க, ரெஸ்ட் எடுத்துட்டீங்க. ஆ பசிக்குதா? பால் நல்லா தூக்கம் வருது. எங்கே அவனை விட்டுட்டியா? அவன் எங்கே இருக்கான்? அவனை காணாம எங்கே இருக்கான் தெரியல. அங்கே யார் உள்ளே படுத்திருக்கான்? நம்ம கபாலி படுத்திருக்கான். திருப்பி இங்கே படுத்துருச்சு, திருப்பி அங்கே போயிடுச்சு. எங்கே இருக்கான்? அந்த இருக்கான் பாரு. எங்கள் அம்மா கூட தெரிஞ்சுக்கிட்டு மேய்றான் ஊமிச்சி மகன். நல்லா மேய்றான் பயவில்ல. ஏய் கண்ணுமை, இங்கே வராத வராதன்னு சொன்னாங்க. ஈரத்துக்குள்ளே இழுத்துக்கு வந்துடுற. ஓடு ஓடு ஓடு. ஈரம் ஏற்கனவே நொண்டிக்கு இருக்கீங்க. உங்களுக்கு தண்ணிக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு பார்த்தா இங்கிட்ட வர வைக்கிறீங்க. ஓடு கருவச்சி, நீ வர்றையா? இந்த வர்றேன் வர்றேன் கருவச்சே. இங்கே வர, நீ மேய்ஞ்சிக்கிட்டு வரேன். இப்படி ஓடு. வராதிங்க ஈரத்துக்குள்ளே. இதுக்குள்ளே இருந்தாலும் ஓட ஈரம் இல்லை. இதில் நல்லா தண்ணியாக நிற்கிது. இதுக்குள்ளே வரேன். எங்கிட்டே மேய்ங்க, அங்கிட்டு வராதிங்க. உம்மிச்சி ஓடி போயிட்டா ஒரு அந்த இருக்காளா, அந்த புதர்கிட்ட போயிட்டு அங்கே போஸ்ட் மரத்துக்கு பின்னாடி அது சரியான புதருங்க. அந்த இருக்காளா, சரியான புதர். அந்த பக்கம்லாம் உள்ள கால் வைக்க முடியாது. எங்கிட்டனாலும் அப்படியே முளைஞ்சு முளைஞ்சு ஓடி போயிடுறா ஊமிச்சி. எங்கே இழுத்து போயிட்டு வரு. அவள் போனான்னா அந்த சின்ன குட்டி வேறு ஓடி போயிடும். அந்த கடா குட்டி வெள்ளையன் அவன் பின்னாடியே ஓடி போய்வான். அதனால தான் அந்த புதர்கிட்டே விடக்கூடாதுன்னு பார்த்தேன். இழுத்து போயிடுது. தெனாவட்டு கூட இருந்தா இருக்கா. வாடு நிம்மதி அழகாக மேய்கிறேன். எந்த தொல்லையும் கொடுக்க மாட்டேறான். வாட்டுக்கு இருக்காங்க. அப்படி தாங்க இருக்கணும் புல்ல.
கைப்பால் வந்தானா புடுத்தான் அப்படியே என் உடம்பு உருக்கி கொன்றுவா பயம் இல்லை. வரல, குட்டி ஓட்டப்படி வருவா. அன்னைக்கு இருக்கு எனக்கு வேட்டை, செத்த அன்னைக்கு நான். என்னடா உங்கள் அம்மாவை காணாமாடா? உங்கள் அம்மா காணாமா? உங்கள் அம்மா அந்த இருக்கா வர்றா. எங்கே உனக்கு அம்மா விட்டுட்டியா? உங்கள் அம்மா நீ தாண்டி தப்பி தப்பி போனால் தான் பார்க்க முடியும். அவர் எல்லா ஆடும் போயிடுச்சு. அவளை பார்த்தோன்னே பின்னாடி ஓடி போச்சு. கோவளங்குடியாக இருக்குது, ஆனால் ரிஸ்க் எடுக்க முடியாது ரொம்ப. ஏன்னா எல்லாமே ரொம்ப புதராக இருக்குது. அதாவது எக்கு போட்டு திண்டாதான் உண்டு, காலை வைக்க முடியாது. எந்த பக்கம் இருக்குன்னு இது வரைக்கும் ஒன்று ஒன்று அது முங்குற அளவுக்கு இருக்குது. வாடா சூர்யா, வர முடியல, அவனால் நடக்க முடியல, ரொம்ப தாங்குற என்னன்னு தெரில. எப்படி நடந்து வரணும். இன்னும் வயக்காட்டிலேருந்து கிளம்ப வேண்டியதாங்க. ரொம்ப மேய மாட்டாங்க, எல்லாம் படுத்து படுத்து எழுந்திரிக்கிறாங்க. அதான் நேராக போய் முள்ளுக்குள்ளே 2-3 கொடியை திங்க விட்டு வேறு பக்கம் கொண்டு போகணும். என்னங்கடா எல்லாம் ஒரு நின்று ஏன் மூச்சியை பார்த்துக்கிருக்காங்க. உம்பிட்டு கொடி இருக்குது, ஒன்று ஒன்று நல்லா திண்டுக்கிருக்கு. இந்த அவங்கெல்லாம் திண்டுக்கிருக்காங்க. நீங்கள் நின்று வேடிக்கை பார்த்துக்கிருக்கீங்க. தண்ணி நீ தாக இருக்கான்னு தெரில. தண்ணியும் குடிக்க மாட்டாங்க, ஒன்றும் குடிக்க மாட்டாங்க. இவங்க நடந்துக்கிட்டே திரிறாங்க. இன்றைக்கி என்னமோ அரை வயிறு தான் நம்பியிருக்கு, அரை வயிறு நம்பலைங்க. சும்மா வெறும் நடையாக நடந்துக்கிருக்காங்க. அதான் நீங்கள் பேசாமல் காஞ்ச புல் பக்கம் விட்டுற வேண்டியதான். அவங்க நல்லா மேய்ங்கிட்ட 4 மணி வரைக்கும் காஞ்ச புல் பக்கம் விட்டால் தான் லாய்க்கி. நீங்கள் என்னமோ அரை நல்லா மோட மோட அதுக்கு சுத்தமாக மேயலை. தண்ணி குடித்தா பார்க்கணும், தண்ணி குடிக்காட்டி காஞ்ச புல் பக்கம் விட்டுற வேண்டியதான். இன்றைக்கி என்னமோ நம்ம டிஸ்கவரி நாயகன் பேர்கில்ஸ் தான் தண்ணி குடிக்கிறாப்புல, மீ எதுவுமே குடிக்க மாட்டேங்குது. எல்லா பேரும் சும்மா நிற்கிறாங்க. தகராறு வந்துச்சு, வாக்கியா தகராறு வந்துச்சு. 2 பேர்த்துக்கு நெத்து தகராறு. இது தகராறு 3 வருஷமாக நடந்துக்கிருக்கு. ஊமச்சிக்கு கச்சாக்கு சண்டை அத்தி கொம்பு ஓடைய போகுது. 2 பேரும் ஒரே சோடு தான். என்ன ஒரு மாதம் மூத்தம் ஊமச்சியே, ஒரு மாதம் வரும் பின்னாடி. ஆனால் ஊமச்சி தான் எப்படினாலும் ஜெயிச்சிருவா. இப்போ பின்னாடி தான் பிறந்தவ. ஆனால் அவள் ஹீட்டாக வந்துட்டா. இப்போ சந்தையிலேருந்து வாங்கினது சின்ன பிள்ளையா இருந்தா இந்த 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 மாதிரி இவ்வளோ சந்தையில் வாங்கின மாதிரி அதே சந்தையில் வாங்கினது. இப்போ இவ்வளோ வச்சாகி வீட்டில் பிறந்தவ. 2 பேருக்கு வாக்கிய தகராறுதாங்க. வந்ததுலேருந்து சண்டை தான். 2 பேரும் போடுற ஆளுங்க. எதுக்கு தான் சண்டை வர்றாங்க எனக்கும் தெரில. நம்ம கண்ணு மையே முடை அடிக்கிறா. முடை அடித்தா இது கட்டி முடை எப்பயும் அடிக்கும். ஆடு விரட்டுச்சுன்னா நிறசனையாக இருக்குன்னு அர்த்தம். இன்றைக்கி ஈன போகிறாள்னு தெரில, ஈன போகிற மாதிரி தான் தெரியுது, அக்கி வர மாதிரி தான் தெரியுது. பாப்பா எப்படி இருக்குன்ட்டு. என்ன நட்ட சொல்லி என்ன அவன் எல்லாம் மேலே போயிருக்காங்க, வருவாங்க. அந்த அங்கிட்டு போயிருக்காங்க, சவுக்க ஒட்டி போயிருக்காங்க. நீ எல்லாம் படுக்க பரவாயில்ல, படுத்துட்டீங்களே. அவங்க வருவாங்க, எப்படி இங்கிட்டு தானே வருவாங்க. நம்ம அப்படியே வீட்டுக்கு போய் சாயின் ஆக்கிக்கணும்னு நினச்சிட்டிங்களா? ஆ சரி சரி வா. அவங்க எங்கே கச்சாவை காணாமா? உங்கள் அம்மா வருவா வருவா, கச்சா வருவா. ஆண்டவே எல்லாமே முடியாம எல்லாம் நல்லா படுத்துட்டாங்க. இவர் அவங்க எல்லாம் தான் அங்கிட்டு போயிருக்காங்க, வருவாங்க, ஒருத்தனா வருவாங்க. கமான் காய் சிலர் வாங்க, அப்படியே வாங்க. காலையில் ஓடையில மேயில இப்பயாவது மேய்ஞ்சிக்கிட்டே அப்படியே போகட்டும். ஏன்னா இப்போ தான் நல்லா மேய்வாங்க, நல்லா கிளைமேட்டுக்கு அதுக்கு மேய்வாங்க. சரி நண்பா, இந்த வீடியோவை இதோட நிப்பாட்டிக்கிறேன் நண்பா. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக்காக போட்டுருங்க, சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோ புது இல்லை பெரிய வீடியோ சந்திக்கிறேன் நண்பர்களே. மணி இப்போ இன்றைக்கி வெள்ளனாவே கிளம்புறோம், 6:30 கிளம்புறோம். நல்லா இந்த ஒரு வாரம் நல்லா மேய்ச்சலாம். இன்றைக்கி நல்லா மேய்ஞ்சிட்டாங்க. இப்போ சாயந்தரம் நல்லா மேய்ஞ்சாங்க. அதனால் அவங்களே கிளம்புறாங்க. நிப்பாட்டவும் முடியாது, நிப்பினாலும் நிற்க மாட்டாங்க. பைபாஸ் எனக்கா பிச்சு போவாங்க. சரி ரைட்டு, பார்ப்போம். பாய், நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். பாய்.